அனைவருக்கும் தெற்கத்தி மன்றதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, விசிகவினுடைய இணை பொதுச் செயலாளர் Aathav Arjun அவர்களுடைய தினத்தந்தி நேர்காணல் நேற்று நடைபெற்றது. அதில் அவர்கள் கொடுத்த ஆஹ் பதிலுக்கு பிறகு திமுக மற்றும் விசிகவினுடைய ஒரு உரசல் போக்கு அதிகரித்துள்ளது அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா அவர் வந்து டைரக்டா ரெண்டு அடி பயங்கரமான அடியா நெத்தடியா திமுக நோக்கி அடிச்சிருக்காரு. ஒண்ணுன்னா, ஏன் நீங்கள் மட்டும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி அப்படின்ற முழக்கத்தை வைக்கிறார். அதே மாதிரி தானே நாங்க தமிழ்நாட்டுல நீங்க ஆளுங்கன்னா உங்களோட கூட்டணி இருக்கணுமா, எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு கொடுங்கள் அப்படின்னு கேட்பதுல என்ன ஆஹ் என்ன தவறு அப்படின்றத ஒரு இதா ஒரு பார்வையா வச்சிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நேற்று வந்த ஆஹ் நடிகர்கள் எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகும் போது எங்கள் தலைவன் ஏன் ஆகக்கூடாதா அப்படின்ற கேள்வியும் கேட்டு அவர் இது என்னுடைய கேள்வி அல்ல, எங்கள் தொண்டருடைய கேள்வி அப்படின்ற ஒரு பதிலையும் அவரே முன் வச்சிருக்காரு. அது அது இந்த ப இந்த பதிவின் மூலமா இன்னொன்னு என்ன நடிச்சிருக்காருன்னா, ஆஹ் அவ அப்ப விசிகவிற்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பதில் விருப்பம் இல்லையோ அப்படின்றது இருக்கு. ஆஹ் இதுல வந்து த சின்னவர் அவர்கள் வந்து நேரடியா தாக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பாயிண்ட், அதோட மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஆஹ் நெறியாளர் வந்து சொல்றாங்க திமுக போன்ற பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இங்க தமிழ்நாட்டுல பெரிய கட்சிலாம் திமுக எல்லாம் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எது தனிச்சு நிக்குதோ அதுதான் பெரிய கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா திமுகவினுடைய ஓட்டு வங்கி இதுவரைக்கும் அவர்கள் தேர்தல் அரசியலில் அவர்கள் தனித்து நின்ற வரலாறு இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டிலே சீமான் அவர்கள் சொல்லுவாரு, தமிழ்நாட்டிலே தன்னுடைய ஓட்டு வங்கி சதவீதத்தை ஆஹ் அறிவிக்கக்கூடிய ஒரே கட்சி என்றால் அது என்னோட கட்சி, நாம் தமிழர் கட்சி தான். அதே மாதிரி அவர் இன்னொன்னு அடிக்கடி சொன்ன, தமிழ்நாட்டில் நாங்களே மிகப்பெரிய கட்சி, ஏன்னா நாங்களே மக்களுடன் கூட்டணி வைக்கிறோம், ஆஹ் இருநூத்தி முப்பது தனிச்சு நிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அர்ஜுன் ஆஹ் அவர்கள், Aathav Arjun அவர்கள் சொன்னதின் மூலம் வந்து தமிழ்நாட்டுடைய பெரிய கட்சி சீமான் தானோ அப்படின்ற கேள்வி நமக்குள்ளேயும், அப்படின்ற சிந்தனை நமக்குள்ளேயும் வந்திருக்கு. உண்மைதானே? ஆஹ் இப்ப இதன் மூலமா வந்து இப்ப இணைய கூலிகள் திமுக இருநூறு ரூபாய் கொத்தமைகள் வந்து ஆஹ் எப்போது மாதிரி ஆஹ் விசிகாவை தாக்க ஆரம்பிச்சாங்க. Aathav Arjun அவர்கள் வந்து பாஜகவினுடைய கையால் அவர் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துறாரு, இதை வந்து தலைவர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நீங்க திமுக காரங்க வந்து நீங்க கருத்தியல் சொன்னீங்க, கருத்தியல் ரீதியா என்னைக்குமே எதிர்க்க மாட்டாங்க. ஒண்ணு உங்களை பார்ப்பன கைக்குள்ளின்னுவாங்க, இல்ல சாதி வெறின்றாங்க, இல்ல மத வெறின்றாங்க, ஆஹ் இல்ல ச சங்கின்றாங்க. இந்த நாலு வார்த்தை வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்ணுவாங்களே தவிர, சரி இவர் யாருங்க, சரி இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி ஆஹ் சங்கியா தெரியுதா Aathav Arjun வந்து இப்போ போன தே தேர்தல் வரைக்கும் திமுகவுக்காண்டி வேலை பார்த்தவர், நமக்கு தெரியல, பிரசாந்த் கிஷோர் முந்நூறு கோடி பிரசாந்த் கிஷோரோட இணைஞ்சு வேலை பார்த்தவர் தான். இப்ப இவருக்கு ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து எல்லாம் தெரியுங்க, பாம்பின் கால் பாம்பறியும். தேர்தலுக்காண்டி தன்னுடைய சுய லாபத்துக்காண்டி அவர்கள் திரும்ப அவர்கள் வந்து செயல்படுறாங்க அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. ஏன்னா இது ஒன்றும் இப்போ மூணு தேர்தல் கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் ஒன்றும் திமுக ஒன்றும் வந்து சாராய கிடையாது திறக்கல. சரி, கள்ளக்குறிச்சி மறந்ததுக்கு அப்புறம் தான் யானை உதயம் வந்திருக்குன்னா என்னத்த சொல்றது? ஆஹ் சரி, ஓகே. இப்ப இதுல இன்னொன்று வேடிக்கையை பாத்தீங்களா, பத்திக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த திமுக வந்து என்னைக்குமே மிக ராஜதந்திரமா கையாள்வாங்க ஒரு விஷயத்த. எப்படின்னா, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கேள்வி கேட்டார் வச்சுங்களேன், திமுகல இருந்து த அமைச்சர்களோ அவ இவங்க முதலமைச்சர் பதில் சொல்ல மாட்டாரு, அதே வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பதில் சொல்ல வைப்பாரு. அதே முக்குளத்தூர்ல இருந்து ஒருத்தர் பதில் கேட்டாரா அதே முக்குளத்தூரை வச்சு தாக்குவாங்க, இதே என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஆஹ் விசிகாவோட இந்த இந்த கோரிக்கையை ஏற்று யாரை பேசுறதுக்காங்கன்னு பார்த்தா ஆ ராஜா அவர்கள். பார்த்தீங்களா, பாம்பின் கால் பாம்பரியும் அவரை வச்சு இதெல்லாம் திரும்ப எழுச்சி தமிழை திரும்ப அவர்களுக்கு தேவையும், இதெல்லாம் கூட்டணி தேர்தல் கூட்டணி தான், ஏன்னா அதிகார பங்கீடுலாம் இதுல வராது, புரிந்து கொள்வார் என்று நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கிட்ட திருமாவளவன் வந்து நீங்க ஏதோ ஒரு அரங்கத்துக்குள்ள மது ஒழிப்போம் மது ஒழிப்போம் மத்திய அரசே கொண்டு வா, ஐயா மத்திய அரசுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, ஐயா சம்பந்தம் இல்லாம பேசிக்கிறீங்க. சரி, ஏதோ அண்ணே பாவம் ஏதோ அரசியல் பண்ணணுமே அப்படிங்காட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கூட வந்து தமிழக அரசு தமிழக அரசு கூட வந்து எப்போதும் ஆஹ் ஆர்எஸ்எஸ் கைக்கூலியே ம சங் பரிவார அமைப்புகள் ஆஹ் அப்படின்லாம் சில வார்த்தைகள்லாம் பேசுவாரு. அதெல்லாம் வந்து பேசல. அதே அதிமுக வந்தா பேசுவாரு, ஆஹ் ஆர்எஸ்எஸ்ஸின் அடிமைகள், சங் பரிவாரின் தோழமைகள் அப்படின்னு பேசுவாரு. ஆனா அது திமுக அப்படி பேச முடியாது பாருங்க. ஏன்னா பேசினா நாளைக்கு கவிதாக்கள் நிறைய கவிதாக்கள் பேச வருவார்கள், நிறைய ஆடியோக்கள் வெளிவரும், அப்புறம் அண்ணனோட பொழப்பு ரொம்ப நார பொழப்பா மாறிடும். அதாவது அதாவது Vck என்பது திராவிடத்தினுடைய தலித்தி அணிதான், சரிங்களா? நல்ல கேள்விகள் வந்திருக்கிறது. இனிமேதான் அரசியல் காலம் சூடு பிடிக்கும். பாப்பா என்ன ஒன்றரை ஆண்டுகள் இருக்குல்ல, என்னென்ன நடக்க போகிறது, எங்கெங்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, சரிங்களா? பாப்போம், என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். சிறுத்தை சீறுகிறதா அல்லது சைலண்டாக மாறுகிறதா எப்ப இந்த பொறுத்தது பார்ப்போம். என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.